ராதே ராதே. எல்லாருக்குமே இருக்கிற ஒரு பொதுவான ஒரு கேள்வி தான். நான் நிறையா பக்தி பண்ணுறேன், ஆனால் என் குடும்பத்துக்கு வந்துட்டு எங்கேயாவது நான் வந்து சன்னியாசம் வாங்கிடுவேனோ, இல்லை குடும்பத்தில் ஈடுபாடு இல்லாமல் போயிடுவாளோ அப்படின்ற அந்த பயம் இருக்குது இல்லையா? அப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்ற அந்த கேள்வி எல்லார் மனசுக்குள்ளேயுமே இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. ஒரு சிலர் வெளியில் சொல்லுவோம், ஒரு சிலர் சொல்ல மாட்டோம். என்ன விஷயம் அப்படின்னா, இதுக்கு முதல் பதில் சொல்கிறேன். இந்த கேள்விக்கான முதல் பதில் சொல்கிறேன். பக்தி பண்ணுற ஒருத்தர் எப்படி இருப்பா அப்படின்னா, பக்தி பண்ணுறவர் வந்துட்டு பக்தி பண்ண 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 அவரை வந்து ஒரு நல்ல மனுஷனாக முதல்ல மாற்றும். இதுக்கு முன்னாடி அவர் எப்படி வேணா இருந்திருக்கட்டும், இனிமே வந்து ஒரு பெட்டர் ஹியூமன் பீயிங்காக இருப்பார். நீங்கள் வந்து கிரகஸ்த ஆசிரமத்தில் இருக்கலாம், இல்லை பிரம்மச்சாரியாக இருக்கலாம், ஓகே, இல்லைன்னா சன்னியாசமாக இருக்கலாம், எதுவாக வேணா இருக்கட்டும். ஓகே, கல்யாணம் ஆனது ஆகாதவா, ஆகி சன்னியாசம் எடுக்கிறதுக்கு பிரயத்தனப்படுறவா, எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக உங்களோட கடமைகளை விடாத நீங்கள் பண்ணுவ பக்தி பண்ணுறவாளாக இருந்தா. இதில் என்ன விஷயம்னா, பெத்தவா அப்பா அம்மா வந்து வெறும் இந்த லோகத்துக்கு உண்டான இந்த மெட்டீரியலிஸ்டிக் விஷயத்தை மட்டும் சொல்லி கொடுத்து வளர்த்தா அப்படின்னா, சாஸ்திர விஷயங்கள் எதுவுமே சொல்லி கொடுக்காத வளர்த்தா அப்படின்னா, அந்த குழந்தை வந்து சன்மார்க்கத்துல போகாத இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். பின்னாடி வந்து அந்த பசங்க ரொம்ப வருத்தப்படுறது, நம்ம இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருந்திருக்கலாமோ லைஃப்ல அப்படின்னு. அந்த நம்ம கொஞ்சம் இன்னும் பெட்டரா இருந்திருக்கலாமோ லைஃப்லன்றதுக்கு தான் வந்து இந்த புராண கதைகள், இத்திஹாசங்கள் இதெல்லாம் சொல்லி சொல்லி வந்து வளர்க்குறது ரீசன் அதுதான். பின்னாடி அந்த வருத்தம் வந்துடக்கூடாது, இருக்கும் போதே பெட்டரா வாழ்ந்துடணும். இப்போ நிறைய பேர் சொல்றா இல்லையா, இப்போ வாழ்ந்தா ராமநாட்டம் வாழணும் அப்படின்றா. ராமநாட்டம் வாழலாம், அது ராமரை சொல்லும் போது ராமோ விக்கிரகவான் தர்மஹான்னு இருக்கு இல்லையா? அவ்வளோ தர்மத்தையும் ஃபாலோ பண்ண முடியுமான்னா கொஷின் மார்க் தான். ஏன்னா நம்மளால முடியாது. அப்போ அப்படி இருக்கும்போது எல்லா தர்மங்களையும் முடியுமான்னா கொஞ்சம் நம்மளே யோசிச்சு பார்க்கணும். எல்லா தர்மங்களையும் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது வந்து மேண்டிட்ரி கிடையாது. முடிஞ்சதுன்னா தாராளமாக ஃபாலோ பண்ணலாம், தப்பே இல்லை, ஆல்வேஸ் அக்செப்டட். ஆனால் உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த தர்ம காரியத்தை பண்ணுவேன் இல்லையா? ஸோ what is தர்மம் அதர்மம்னு அடுத்த கேள்வி வரும். அதை நான் வந்து அடுத்த ஆடியோவில் நான் வந்து சொல்கிறேன், ஓகேவா? ஸோ இப்போ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து நம்ம பசங்களுக்கு இதுதான் நல்லது கெட்டது அப்படின்னு தனித்தனியாக பிரித்து சொல்லாத, துருவ சரித்திரத்தையோ இல்லை பிரகலாதனை பற்றியோ இல்லை வந்து அஜாமிளனை பற்றியோ புரஞ்சன உபாக்ஞானமோ குச்சேல உபாக்ஞானமோ எ எதுவாக வேணா இருக்கட்டும் ஃபார் that instance, இல்லை கபில உபதேசமோ ஏ ஏதோ ஒன்று, ரைட்டா? புராணங்கள்லேருந்து இதிகாசங்கள்லேருந்து நம்ம சொல்லி கொடுத்து ப்ராப்பராக ஆத்தென்டிக்காக சோர்சஸ்லேருந்து நம்ம வந்து விஷயங்களை சொல்லி கொடுத்து வளர்க்கறச்சே பசங்க ஆட்டோமேட்டிக்காக சன்மார்க்கத்தில் தான் போகும். அதுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த சத்சங்கம் உருவாகும், நல்ல பழக்க வழக்கங்கள் வந்து உருவாருது. இது நிறைய பேர் இன்னைக்கு தவறிடுறா பண்றதுக்கு. இது பண்ணாம போறதுனால என்ன ஆறுது, பசங்க கடைசியில அப்பா அம்மாவோட கடைசி காலத்துல வா நான் உனக்கு வந்து இது ஓல்டேஜ் ஹோம் நிறைய இருக்கு இன்னைக்கு. இன்னைக்கு it's not even like old age home, இன்னைக்கு அதுக்கு வந்து இன்னும் டீசெண்டாக பேர் மாறி போச்சு, ரிட்டையர்மெண்ட் ஹோம். அது ஓல்டேஜ் ஹோமே கிடையாது, ரிட்டையர்மெண்ட் ஹோம் இன்னைக்கு இல்லையா? ரிட்டையர்மெண்ட் ஆன உடனே நம்மளாவே போயிடலாம், பசங்க வந்து அந்த பாதையை காட்டுறதுக்கு நம்மளே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டையர்மெண்ட் ஹோம்லாம் இன்னைக்கு வந்துடுது. பட் ஸ்டில் பசங்க வந்து அந்த மார்க்கத்தை காட்டக்கூடாது. ஏன்னா நம்ம அப்பா அம்மாவை பார்த்துக்க வேண்டியது நம்ம கடமைன்ற அந்த உணர்ச்சி வந்துட்டு பசங்க மனசுல இருக்கணும். அது பொண்ணா இருக்கட்டும் பையனா இருக்கட்டும், ஆயிரம் தான் இருந்தாலும் எங்க அப்பா அம்மா நான் பார்த்துக்க மாட்டேன்னு நான் சொல்ல முடியாது, ரைட்டா? இப்போ நான் வந்துட்டு அதை விட்டுட்டு இப்போ ஃபார் இன்ஸ்டன்ஸ் ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேனே, எனக்கு இத்தனை பேர் பக்கத்தில் இருக்கா, இத்தனை பந்துக்கள் இருக்கா, ஒருத்தர்கிட்ட போய் சொல்லி பாருங்களேன் யாராவது, நாளைலேருந்து எங்கள் அப்பா அம்மாவை நீங்களே பார்த்துக்கோ சுவாமின்னா ஒருத்தர் பார்த்துப்பான்னு நினச்சின்றீங்களா? ஒருத்தரும் பார்த்துக்க மாட்டா. அதனால் அந்த பசங்களை வந்துட்டு நன்னா வளர்க்க வேண்டியது, வெறுமா வந்து சம்சாரத்துக்கு தேவையான படிப்பு மட்டும் கொடுத்துட்டா போதுமா அப்படின்னா தப்பு. இப்போ இன்னொரு கேள்வி வரும் எல்லார் மனசுலையும், எது வித்யை அப்படின்னு சொல்லுங்கோன்னு இல்லையா? எது உண்மையாவே வித்யை? அதுக்கும் பதில் இருக்கு. அது அதுக்கும் வந்து சொல்கிறேன் நான் அடுத்தடுத்த வீடியோவில் ஒன்று ஒன்றா நான் சொல்கிறேன். இதுதான் முதல் விஷயம். இந்த கேள்விக்கான பதில் பூர்த்தியாக நான் முடிச்சுடுறேன். என்ன, இந்த கேள்விக்கான பதிலில் முதல் பாகம் மட்டும்தான் இப்போ சொல்கிறேன். அதனால் இப்போ வந்து அவாவா அப்பா அம்மாவை பார்த்துக்க வேண்டியது அவாவா கடமை. அண்ட் மோர் ஓவர் இந்த மாதிரி சாஸ்திரோக்தமான விஷயங்களை சொல்லி கொடுத்து வளர்க்கறச்சே பசங்களுக்கு வந்து ஒரு பணிவு வரும்.
புரியுறதா? நம்ம வந்து அந்த அந்த உபன்யாசாதிகளை கேட்டாலோ இல்லை ஹரிநாம சங்கீர்த்தனத்தை கேட்டாலோ இல்லை இப்போ புராண இத்திஹாசங்கள் கிரந்தங்கள் எடுத்து வாசிச்சாலோ ஆட்டோமேட்டிக்காக நம்மளும் நிறையா பணிவு ஒழுக்கத்தை வளர்த்துப்போம். அட் the same time சுற்றி இருக்கிற வாழையும் நல்லா நடத்துவோம். நம்ம வந்து அப்பதான் நம்மளோட கடமைகள் என்னன்றதை உணர்வோம். ரைட்டா? அதனால இது என்னோட கடமை அப்படின்ற அந்த உணர்ச்சி அப்பதான் வரும். கடமையாக தான் செய்ய சொல்றோம். See, it's not forced upon. நீ இப்படி இருந்தாதான் நீ ஒரு பெரிய ஆள் அப்படிலாம் கிடையாது. இதெல்லாம் கடமை. கடமையை செய்ய சொல்றோம், பற்ற வச்சுட்டு செய்ய சொல்லலை. இப்போ நீ இத்தனை காரியங்களையும் செய்யற, நிறைய பற்றை வளர்த்துக்கோ, அட்டாச்மெண்ட்டை வளர்த்துக்கோன்றது நோக்கம் இல்லை. ஒரு அட்டாச்சு டிட்டாச்சு லைஃப் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம், வாழணும். அது fortunately the modern generation is already moving towards that attached detachment, which is very nice to see. But ரொம்ப சந்தோஷமா இருக்கு, மாடர்ன் ஜென்ரேஷன்ல வந்து பற்றின்மை நிறைய இருக்கு. ஒரு டிட்டாச்மெண்ட் அப்படின்றது ரொம்ப நல்லா இருக்கு பசங்க கிட்ட. ரொம்ப அப்ரிஷியேட் பண்ண வேண்டிய விஷயம் அது. அப்பா அம்மா கிட்டயும் இன்னைக்கு இருக்கிற மாடர்ன் லைஃப்ல ரொம்ப டிட்டாச்மெண்ட் அவாளும் காட்டின்னு இருக்கா. ஓகே, ரொம்ப அட்டாச்மெண்ட்டு காட்டாத ஓரளவுக்கு பற்றின்மையை காமிச்சுண்டு, ஓரளவுக்கு பற்றையும் காமிச்சுண்டு பசங்க மேல பட்டும் படாத மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கா. ரொம்ப சந்தோஷமா இருக்கு பார்க்க. It's all ஒரு வார்ம் welcome தான் அது. ஆனா ஆனா அட் the same time நம்ம கடமைகளை பண்றதுக்கு தவறக்கூடாது. Attach detachment is always welcome. It it ஏன்னா சொல்லிட்டேன், மாடர்ன் ஜென்ரேஷனில் இதை பார்க்கறது இன்னைக்கு இருக்கிற twenty twenty four twenty twenty three ஜென்ரேஷனில் ரொம்ப அழகாக இருக்கு எல்லாம். அப்பா அம்மாவும் அதுக்கேற்ற மாதிரி மாறின்னு வரா, பெத்தவாளும் மாறுறா, இன்லாஸ் மாறுறா, ப பசங்க மாறுறது. So nice to see all of these things. But at the same time நம்ம ஒரு பாயிண்ட்டை மிஸ் பண்ணிடுறோம். என்னன்னா நம்ம கடமையை பார்த்துக்கிறது. இதெல்லாம் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ண வேண்டிய விஷயம் தான். ஆனால் கடமையை பார்த்துக்கிறதுன்றது ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லையா? ஸோ கடமையை விட்டுடக்கூடாது. என்னைக்கா இருந்தாலும் என் கடமை விட்டுருங்கோ, என் என்னவா வேணா இருக்கட்டும், what ever it may be, என்னோட கடமை எங்கள் அப்பா அம்மாவை பார்த்துக்க வேண்டியதை நான் பார்த்துப்பேன். அந்த ஒரு தாட் இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷனில் ரொம்ப மிஸ் ஆகுது. அது வந்து நம்ம கொஞ்சம் பார்த்து சுதாரிச்சுண்டு அதை மட்டும் கொஞ்சம் ஒரு வார்ம் welcome கொடுத்து உள்ளே இன்வைட் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த ஜென்ரேஷன் பசங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. So smart enough to understand everything even before it is being conveyed. அதுதான் இந்த ஜென்ரேஷன் பசங்க.
இந்த விஷயத்த முதல்ல புரிஞ்சுக்கணும், புரியுறதா? அதனால இதுதான் முதல் விஷயம். இந்த கேள்விக்கான முதல் பதில் இதுதான். நம்ம கடமையை செய்யணும். பக்தி பண்றதுனால குடும்பத்தை விட்டுட்டு போகணும் அப்படின்ற அவசியம் என்னைக்குமே கிடையாது, என்னைக்குமே கிடையாது. பக்தி பண்றவானா சன்னியாசம் வாங்கணுன்ற அவசியமே கிடையாது. பட் பக்தி பண்றவா உண்மையா பக்தி பண்றவாளா இருந்தா அவளுக்கு ஒரு சில மாற்றங்கள் தெரியும் டெஃபினட்டா. ஒரு ஒரு நல்ல ஹியூமனா வாழ்வா, நல்ல ம மனிதநேயம் உடைய ஒருத்தரா மாறுவா. எல்லா ஜீவராசிகள் மேலேயும் ஒரு ஜீவகாருண்யம் ஏற்படும். நல்ல பணிவு, அடுத்தவாளை சந்தோஷமா வச்சுக்கிறது, ஆஹ் துர்ஜன சங்கத்துவம் ஏற்படாத சத்சங்கத்திலேயே வந்து இருக்கிறது, இதெல்லாம் வந்து நடக்கும். அதனால பயப்படுறதுக்கு இல்லை. பக்தி பண்ணா போயிடுவானோ போயிடுவானோன்னா போமாட்டா, போகணும் அப்படின்ற நெசரி கிடையாது, ரைட்டா? இப்போ இதுக்கு அடுத்த கேள்வி வரும், இப்போ போகலான்னு சொல்லிட்டேன்னாக்கா அப்போ சன்னியாசம் வாங்கிக்கிறது ஈஸியா? இது அடுத்த கேள்வி வரும். இந்த அடுக்கடுக்காக வரக்கூடிய அடுத்தடுத்த கேள்விகளுக்கு உண்டான பதில் அடுத்தடுத்த வீடியோவில் அடியேன்னு சொல்கிறேன். ராதே ராதே.